வெளியில போன அப்புறம் டைம் ஸ்டார்ட் பண்ணும். டாடா விரைப்படுத்துங்க.
Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
காரைக்குடி மாடர்ன் விவசாயி தீவனக்கடை புகழ் கர்ணன் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளபட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
களம் இறக்கப்பட்டு துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
காரைக்குடி மாடர்ன் விவசாயி தீவனக்கடை புகழ்
கர்ணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக மதுரை மாவட்டம் ஏ வல்லாளபட்டி மத்த மேல்நாடு வெள்ளிமலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி உள்ள வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி கோவில் UMS white காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் காரருடைய துணை TN 49 அம்மன் குழு இணைந்து கரம்யம் ஆனந்தன் பாசறை குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல்கிட்ட வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வருகின்ற 6/8/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் சூராணத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆக்க வயலில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
வருகின்ற 7/9/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் சாலூரில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி. அதே தேதி என்று சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி மண்ணிலே வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட வருகின்ற 30/8/2020 அன்று சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகாமையில் இருக்கின்ற வடகரை மண்ணில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காரைக்குடி மாடர்ன் விவசாயி தீவனக்கடை புகழ் கர்ணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலையை எப்படியும் அடக்கியே தீர்வோமென இக்கால வீரர்கள் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளபட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது.
புண்ணிய பூமியா மஞ்சமடை மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கச்சுடல் மேனியா,
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போவது காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் UMS white காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
தஞ்சை மாவட்டம் காருடையார் துணையோடு TN 49 அம்மன் குழு இணைந்து காரம்யம் ஆனந்தன் பாசறை குழு வீரர்கள் வாடிவாசல்கிட்ட வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா,
காளையர்களா?
இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா?
கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே தூக்குங்கண்ணே.
பஸ்ஸை கூட்டு பஸ்ஸை கூட்டு போங்கண்ணே, பஸ் ஸ்டாண்டு கூட்டு போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே சப்சூடு ஒரு ஆள் இறங்கி கையை தூக்கி இறங்கிக்கோங்க. சப்சூடு ஒரு ஆள் கையை தூக்கிட்டு இறங்கிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடம்
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
9 கல்லூரி மாணவர்களா.
அண்ணே பஸ் ஸ்டாண்ட் போற இடத்துல கூட்டம் போடாதீங்க, காத்த விடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல கமிட்டி கொஞ்சம் கிளியர் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல கமிட்டி கிளியர் பண்ணிவிடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
காரைக்குடி மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ்
கர்ணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதிகரை
காளையும் சிறந்த காளை,
காளையர்களா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சப்சிடி கீழே உட்கார்ந்துருங்க, சப்சிடி கீழே உட்கார்ந்துருங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தோஷ் ஆட்டி வியாபாரி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் அஞ்சாமடை மண்ணிலே காலையும் சில சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை, காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்ப டீம் வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருங்க. மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான வெற்றி பரிசை வந்து பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்க.